என்னன் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் நீர்வளத்துறை அமைச்சர் யார் வல்லி என்று ஆர்த்த சிவன் கேட்டாலும் நாம் வல்லோம் என்றுழைக்கும் நாவுக்கரசர் அரும்பு என்ன நீர்வளத்துறை அவர்களே பெரியோர்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம் இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்தி எப்பொழுதுமே எல்லாவற்றிலேயும் புதுமை செய்து கொண்டிருக்கிற என்னுடைய உடன்பறவா சகோதரன் பி கே சேகர்பாபு சொன்னாலும் வாய்மணக்கும் தொட்டாலும் கைமணக்கும் நட்டாலும் தலைவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர் நம்முடைய பாபு அவர்கள் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை தமிழகத்திலே ஒவ்வொரு ஆண்டும் தளபதியருடைய பிறந்தநாளாகட்டும் தலைவருடைய தலைவர் கலைஞருடைய பிறந்தநாளாகட்டும் எல்லாவற்றிலேயும் ஒரு புதுமையை செய்து கொண்டிருக்கிற நம்முடைய அருமை சகோதரர் பா சேகர்பாபு அவர்களுக்கு இந்த நேரத்திலே என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன் ஒவ்வொரு வருஷமோ நான் இந்த ஊரில் உள்ளூர் மூலம் எப்பொழுதுமே நான் ஒவ்வொரு ஊரையும் பேசி கொண்டிருக்கிறவன் ஆனால் இன்று அற்புதமான பேசி நம்முடைய சுகிசிவம் பகல் பேசி அமர்ந்திருக்கிறார்கள் கல்லூரி மாணவராக இருக்கிற பொழுதே எனக்கு என்னுடைய பாசத்திற்குரிய சுகிசிவம் அவர்கள் எனக்கு தெரியும் அது முளைக்கிற பொழுதே ஒரு துளசி செடியை போல் சொல்லுவார்கள் துளசி சின்ன செடியாக இருக்கிறவர் கூட அந்த வாசனை அப்படியே இருக்கும் அது பெருசாக வளர்ந்தாலும் அந்த வாசனை அப்படி துளசி செடியை போல ஆன்மீக உலகில் நிரந்தரமாக தனக்கென்ற ஒரு இடத்தை பிடித்திருக்கிற சுழசு அவர் பேசி நான் கே நாங்கள் கேட்கறது அவர் பேசின பிறகு நான் என்ன பேசுறதுன்னு எனக்கு தெரியல நம்முடைய தலைவருடைய பிறந்தநாள் பெருவிழா தலைவரை பற்றி பேசுவதற்கு கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் தவிர உலகத்தில் யாருக்குமே கிடையாது அந்த சின்ன குழந்தையை தொட்டிலே இருந்த குழந்தையை கூட தூக்கி வளர்த்தவர் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் உலகத்தில் இது மாதிரி ஒரு மனிதனை பார்க்க முடியாது அதாவது மாற்று கட்சி நிழல் கூட தன் மீள் விழாமல் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய கடவுள் காலால் நடக்கும் உடகை தன் நாவால் நடந்த பெருந்தகை அவர்கள் பேசணும் நாம கேட்கணும் நான் என்ன சொல்றதுன்னு தெரியல நேரம் ஒரு அதிகமாயிடுச்சு இங்கே பெருமக்களே எல்லோரும் சொன்னதை போல நம்முடைய தலைவருடைய பிறந்த நாள் பெருவிடா கொன்பவள வேலை உழவுதன் பார்க்கடலுள் கண்புயிலும் ஆகியுன் கிழமைகள் காண்பதற்கு பண்பகரும் நங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் ஓர் திருவுடையன் நாவேனா என்று சொல்லி அந்த தங்கத்தலைவருடைய பிறந்தநாள் பெருவிழாவை நாளை அத்தனை பேரும் தமிழகத்திலே இருக்கிற அத்தனை பேரும் கோலாகாலமாக கொண்டாடிக்கொண்டிருக்க கொண்டிருக்கும் புதுகிமலை காட்டுக்குள் பொருணநிதி வீட்டுக்குள் எதுகைகளின் கூட்டுக்குள் இமைதறிந்த வளர்ந்த தலைவன் நதிவைகை நாட்டுக்குள் நடமுடிந்த ஏற்றுக்குள் பொறியாளும் நேரத்தில் பொருளாத மகிழெல்லாம் வரியாடும் நேரத்தில் வரமாக தங்க தலைவருக்கு பிறந்தநாள் பெருவிடாவை நாளா கொண்டாட இருக்கிறோம் பெருமக்களே வாய் செய்த புண்ணியம் கோடி வழி செய்த புண்ணியம் கோடி வாய் செய்த புண்ணியம் கோடி வழி செய்த புண்ணியம் கோடி பா செய்த புண்ணியம் கோடி பதி செய்த புண்ணியம் கோடி தாய் செய்த புண்ணியம் கோடி தந்தை செய்த புண்ணியம் கோடி தமிழகம் தலைவனை தலைவனையை என்று சொல்லலாம் காலை இளங்கதிரோ கடலின் பெருமுடுக்கோ வாழை குமரியவள் வண்ண திருவருவோ பாவின் சுவை கடலோ பல் பல்குமிழ் பால் கடலோ என்று சொல்லி எண்ணறிவில் எடுத்தறிவில் விண்வருவோ பாவின் சுவை நம்முடைய தலைவர் அவர்கள் விண்ணையும் மண்ணையும் உன்னையும் நேசித்துக் கொண்டிருக்கிற தங்க தலைவருக்கு நாளைக்கு நாள் பெறாக கொண்டாடக் கொண்டிருக்கோம் முழு இந்தியாவும் குனிந்து முத்தமிடுகிற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்தியாவில் இருக்கிற எத்தனையோ மாநிலங்கள் இருக்கின்றன எத்தனையோ முதலமைச்சர் இருக்கிறார்கள் நம்முடைய பிரதமருக்கு உறுத்துவது நம்முடைய தளபதியை தவிர வேற அருமையில எங்கு சென்றாலும் காஷ்மீர் சென்றாலும் சென்னையை சென்னையிலே இருக்கிற முதலமைச்சரை பற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி தான் பேசுகிறார்கள் நமக்கெல்லாம் ஒரே பெரிய மகிழ்ச்சி பிரதமருக்கு ஈக்குவலாக நம்முடைய தளபதி நினைச்சு பார்க்குறாங்க அதே பெரிய மகிழ்ச்சி தான் பிரதமர் அவர்களே முன்மீதி எங்களுக்கு அதிக பாசம் உண்டு ஏன்னா எனக்கு பிரதமரை ரொம்ப பிடிக்கும் எல்லா ஊர்லேயும் திருக்குறளை சொல்கிறாரு அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் வரணும் இல்லை திருக்குறள் எல்லா இடங்களையும் துர்காபியத்துலேருந்து எடுத்து சொல்கிறாரு சங்க இலக்கியங்கள்லேருந்து பாட்டு எல்லாம் சொல்கிறாரு எனக்கு ரொம்ப இன்னும் மகிழ்ச்சி நம்முடைய பிரதமர் எனக்கு ரொம்ப பிடிக்கும் நம்முடைய அங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அயோத்தியில் ராமர் கோயில் எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அந்த ராமரை பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக மண்ணு புகழ் கவுசலிதன் மணிவயிறு வாய்த்தவனே தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் செம்பொன்சீர் கண்ணினம்மா மதில் சூழ் கணபொருத்து கருமணியே என்னுடைய இன்னமுதே ராகவனே தானேரோ ஆழ்வார்கள் பார்ப்பார் அப்படிப்பட்ட அற்புதமான அந்த சிலை பிரதமர் அவர்கள் இந்தியாவிலே இருக்கிற நூற்று நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் அழைப்பு விடுத்தார்கள் இப்படிப்பட்ட ஐநூறு ஆண்டுகள் இதற்காக நாம் எவ்வளவோ முயற்சி எடுத்தோம் இந்த ராமர் கோயிலை கட்ட முடியவில்லை நான் கட்டி இருக்கிறேன் என்று சொன்னார்கள் இருபது கோடி மக்களுக்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்தார்கள் எல்லாருக்கும் அழைப்பு இந்த கோயில் இது மாதிரி இப்போ இத்தனை மணிக்கு வந்து கும்பாபிஷேகம் போது ஒவ்வொரு வீட்லையும் விளக்கு ஏற்றுக்குன்னு சொன்னார் நான் கூட சொன்ன வீட்டில் விளக்கு ஏற்றி வைமா ஏன் நம்ம ரிஸ்க் எடுப்பானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விழா எல்லா இடங்களிலும் ஒரே பெரிய விழா கோலாகாலமாக கொண்டாடுகிறது உலகத்திலே இருக்கிற அத்தனை இந்துக்களே ஓடி வாருங்கள் ராமருக்கு கோயில் கட்டி விட்டேன் எல்லோரும் கையை கை கைக்குவிப்பி வணங்குங்கள் என்று சொல்லி பிரதமர் அவர்கள் எல்லாருக்கும் கொடுத்தார்கள் எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அன்றைக்கி காலையில் பார்த்தா ஒரு செய்தி சங்கராச்சாரியார் நம்முடைய மோடி அவர்கள் அந்த கோயிலை இறக்கக்கூடாது தொடக்கூடாது அப்படி உலகத்தில் எங்கன்னா நடக்குமா தமிழ்நாட்டில் நடக்குமா மோடி அவர்களே திராவிட மாடல் ஆட்சி அங்கே இல்லை அதனால்தான் நம்மால் சேகர்பாபு மாதிரி ஒருத்தன் மந்திரியாக இருந்தது அந்த கோயிலை கட்டியவர் மோடி அந்த கோயிலுக்கு சிலையை வடிவ வடிவமைத்தவர் மோடி ஒரு நாட்டினுடைய பிரதமர் அவரும் வந்து அந்த சிலையை தொடக்கூடாதுன்னு சங்கராச்சாரியர் அத்தனை பேரும் சேர்ந்து உலகத்தில் எந்த அநியாயம் நடக்கும் ராஜஸ்தானில் போன ஜனாதிபதி கோயிலுக்கு போகிறாரு நீங்கள் தாழ்த்தப்பட்ட இடத்தை சார்ந்து உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கண்ணா சையா காசு இதுக்கு போனாங்க இந்தம்மா இப்போ வந்துருக்கிற பிரதமர் தாழ்த்தப்பட்டவள் என்ற கோயிலில் இன்னும் வடநாட்டில் உள்ளே விடமாட்டாங்கண்ணா சார் தமிழ்நாட்டில் இல்லை சார் அத்தனை பேரும் அர்ச்சகர் சார் தலைப்பு சொல்லிக்கொண்டே போகலாம் அண்ணன் அவர்கள் பேச இருக்கிறார்கள் பெருமக்களே தமிழகத்திலே ஒரு புரட்சி ஆன்மீக புரட்சி அரசியல் புரட்சி சமூக புரட்சி செய்து கொண்டிருக்கிறார் நம்முடைய தங்க தலைவர் உலகத்தில் பார்க்க முடியாது இந்தி படித்தால் தான் வேலை என்று சொன்னார்கள் அது கிடையாது அடை தமிழ் படித்தா தான் வேலைன்னு சொல்லி தமிழக இந்தியாவில் இருக்கிற அத்தனை பேரும் தமிழ்நாட்டை நோக்கி ஓடோடி வருகிறார்கள் ஒரு நாளைக்கு சார் ஒரு மாசத்துக்கு இத்தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் அஞ்சு கோடி ரூபா ஆர்டர் வந்து வடநாட்டுக்கு போகுது சார் வடநாட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேர் இங்கே வந்திருக்கிறார் இங்கே வேலை செய்கிறார்கள் வந்தாரை வாயு வாட வைக்கும் தமிழ்நாடு அல்லவா இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் பெருமக்களே அந்த தலைவர் அவர்கள் இன்னும் ஒரு நூறு ஆண்டு வாழ வேண்டும் எத்தனையோ சாதனைகள் நினைச்சு பார்க்க முடியாத சல்ல தமிழ் படித்தவனுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலைன்னு சட்டத்தை தமிழ் தம்முடைய தங்கத் அவர்கள் தானே கொண்டு வந்திருக்காங்க யாரால் கொண்டாட முடிஞ்சது தந்தை பெரியார் அறிஞர் அண்ணா தலைவர் கலைஞர்கள் இந்த மூன்று பேருனுடைய கலவையாக இருந்து நூறாண்டு கால திராவிட இயக்கத்தை தன்னுடைய தோள் மீது சுமந்து இன்றைக்கும் தமிழகத்திலே தலை நிமிர்ந்து இருக்கின்ற ஒரு முதலமைச்சர் யார் என்று சொன்னா அவர் தான் சார் ஒரே நாடு ஒரே தேர்தல டேய் ஒரே நாடு ஒரே தேர்தல் எங்க ஊர்ல செல்லாது சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்த ஒரே ஆளுன்னு தானே சொல்லிக்கொண்டே போகலாம் பெருமக்களே நம்முடைய பொதுச்செல்லாள் பேசி இருக்கிறார்கள் எப்பொழுதுமே சொல்வதைப் போல சேகர் பாபு நீ நல்லா இருக்கணும்டாப்பா ஏன்னா அவ்வளோ கோயில் இந்தியாவிலே ஒரு லட்சம் கோயில் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமான கோயில்கள் இருக்கின்றன ஆன்மீகத்தை வைத்து அரசியல் செய்கிறீர்களே ஆன்மீகத்தினுடைய தொட்டியில் எங்கே இருக்குது தமிழ்நாட்டிலே தான் இங்கே அவர்கள் அழகாக பட்டியலிட்டார்களே எத்தனை கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிறது எத்தனை கோயில்களுக்கு விளக்கேற்றாமல் இருந்தது ஒருவேளை தீவாரதனை பண்ணாத கோயில்கள்லாம் எத்தனை இருக்குது அத்தனைக்கும் யார் சார் செய்வான் இங்கேதான் தானே இந்த திராவிட மாடல் ஆட்சி தானே இந்த திராவிட மாடல் ஆட்சிதான் இந்தியாவுக்கு வேண்டும் இந்தியாவை பாதுகாக்க வேண்டும் ஒரே ஒரு செய்தி சொல்லி நான் நிறைவு பெறலாம் என்று கருதேன் இங்கே பெருமக்களே ஒரு நம்ம இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது எங்கள் நம்ம அந்த மாநிலத்தில் என்னைக்கு பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஒரே சார் அந்த கிட்டத்தட்ட மணிப்பூரில் மணிப்பூரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரநூறு பேர் செத்து போயிட்டான் ஆயிரம் பேர் எங்கே இருக்கிறாங்கன்னே தெரில வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் மக்கள் தொகை கொண்ட மாநிலம் அந்த மாநிலம் அந்த மாநிலத்தோட முதலமைச்சராக யார் இருக்கிறாலும் இந்த பிஜேபி தான் இருக்கிறார்கள் அந்த மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இது வரையிலும் இவ்வளோ பெரிய கலவரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது அந்த கலவரத்தை ஒரு நாள் கூட நம்முடைய பாரத பிரதமர்களோ அல்லது அங்கே இருக்கிற அமைச்சர்களோ சென்று கூட பார்க்கவில்லை அங்கே அப்படிப்பட்ட நிலை ஏற்பட்டவுடன் முதல் முதல் குரல் கொடுத்த ஒரே ஒரு தலைவர் நம்முடைய தளபதி அவர்கள் மட்டும்தான் ஆகவே மனித நேயம் திராவிட இயக்கம் என்பது திராவிட மாடல் என்பது மனிதனை மனிதனை மதிக்க வேண்டும் என்ற ஒரு தாரக மந்திரத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள் அந்த தாரக மந்திரத்தை தன்னுடைய இதயத்திலே சுமந்திருக்கிற அந்த தங்கத் தலைவர் இன்னும் ஒரு நூறாண்டு வாழ வேண்டும் என்று சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் என்ன வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிளீஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க